ம். ஆ. ம். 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 அப்பா. ஆ. ம். ம். ஹாய் செல்லக்குட்டிகளா, யார்ரா கண்ணா வந்திருக்கீங்க? வாங்க வாங்க வாங்க.
என்னுடைய டியூட்டி டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அந்த உடம்பு வலியை தாங்கணும். டிஃபன் சாப்பிட்ட உடனே அடுத்த செகண்ட் வருவது உடல் உடம்பு வலி. டேய் கம்நாட்டி நிற்க மாட்டேங்கிற நீயே பிச்சு பிச்சு கம்முன்னு இருந்துக்கோ. ஏங்க நான் லைவ் லைவ் போடுறேன், ஃபோன் நிற்க மாட்டேங்குது. ஆ குசும் பண்ணுதுங்க, முடியல என்னால். அது டிஃபன் சாப்பிட்டேன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் உடம்பு வலி பாடாப்படுத்தி பயங்கர வலி கொடுக்கும். அது ஏன் அப்படின்னா சுகர் ஏறுது, பிளட் சுகர்னால. அது உடனே சாப்பிட்ட ஒரு பத்து பதினஞ்சு பத்து நிமிஷத்துலேயே வந்துடுது வலி. எங்கே போய் என்ன சாப்பிட்டு டெய்லி உடம்பு வலி, டெய்லி உடம்பு வலி, ஒன்றுமே பண்ண முடியலப்பா. கடவுள் இவ்வளோ ஒரு கர்ம வினை கொடுத்துருக்காரு, என்ன பண்ணுறது? வணக்கம்டா செல்லங்களா, யாரா கமாண்டு போடுங்களா குட்டிகளா? யாருமே கமாண்டு வரமாட்டேங்குது, ஒன்றும் வரமாட்டேங்குது. யூடியூப் சேனலில் போட்டது போட்ட வாக்கில் அப்படியே கிடக்குது. ஆ என்ன பிள்ளைகளா நீங்கள்? இந்த உடம்பு வலி கொண்டு போய் எங்கிட்டாவது விற்றுட்டு வரலான்னு பார்க்குறோம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துல நேப நேபாள் போய் விற்றுட்டு வரலாமான்னு இருக்கிறேன். நேபாள் போக போகிறோம் ஒரு ரெண்டு மாதத்துல. டூர் டூர் நேபாள் போயிட்டு அப்படியே அங்கே இன்னொரு ஊர் எதோ சொன்னாங்கப்பா. அங்கே மூணு ம மூணு மூணு கிலோமீட்ரு நடந்தே போகணுமாம்மா உள்ள. அங்கே ஒரு சிவன் கோவில் இருக்குது, அங்கே போக போகிறோம். குதிரையிலையும் ஏறி போகலாம். சப்போஸ் குதிரையில் ஏறி நமக்கு இதுவாக டபுக்கு டபுக்குன்னு வந்துருமேன்னு நடந்து போனோம்னா ஓ மூணு மூணு மணி நேரம் நடக்கணும். நாங்கள் மூணு கிலோமீட்டரில் மூணு மணி நேரம் நடக்கணுமாம்மா. அந்த அந்த ஊர் பேர் எனக்கு தெரியல. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு நான், அவங்க என் வயசு அப்படி தான் இருக்கும். அவருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிந்தி பேச தெரியும். சரி எல்லாம் போகலாம். எல்லோரும் இல்லை, நாங்கள் மூணு பேர் மட்டும்தான். ஏன்னா காசி போகிறப்ப அப்படித்தான் நிறையா பேர்த்து கூட்டி போய் கந்தரகோலம் ஆகி போச்சு. என்னுடைய ஹேண்ட்பேக்கில் இருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே சூட் பண்ணிட்டாங்க ஒரு லேடி. அதனால அது வேண்டாம். நமக்கு வந்து ஒம்பதாயிரரூவா வச்சுருந்தேன். ம் பதினோராயிரம் வச்சுருந்தேன். அதில் வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு என் கூட வந்தவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட் அன்றைக்கி நான் சாப்பாட்டுக்கு நான் தான் வாங்கி கொடுத்தேன் எல்லாத்துக்கும். அது சாப்பிட்டாங்க. மீதி காசு இருக்கிறமில்ல ஒம்பதாயிரம், அது எங்கே போச்சு? நாலாயிரம் தான் இருக்குது கையில். ஹேண்ட்பேக் திறந்து பார்த்தா நாலாயிரம் தான் இருக்குது. ஒரு ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு போக வச்சுக்கோங்க அப்படின்ட்டு போயிட்டு நான் வந்து கீழே குளிக்க போகிறதோ இல்லை ஏதோ ஒன்றுக்கு போவோம். அப்போ அவங்க இல்லை அவங்களாம் பண்ணல, கூட ரூமில் இருந்தவங்க பண்ணிட்டாங்க. பாத்ரூம் குளிக்க போனப்போ டக்குன்னு அதை எடுத்துட்டாங்க. என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. வாடா கண்ணா வாடா.
ம். முரளி முரளிதரன். முரளிதரன் ஹாய் தங்கக்குட்டி, எங்கேருந்து வந்திருக்கீங்க? ஊர் எந்த ஊருடா சொன்னாங்கண்ணா சொல்லுங்கள். நீங்கள் தான் புதுசாக வந்திருக்கீங்க. தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கடா கண்ணா. அந்த பா ஆண்டிக்கு பாட்டிக்கு ஆண்டிக்கு. ஆ இது ஒரு லூஸு. ம், எல்லாரும் வே எங்கள் எங்கள் பொண்ணுங்களாம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் யூடியூப்பில் வந்து நான் என்னமோ பெரிய இது சாதிக்கிற மாதிரி நான் வந்து பேசிட்டு உட்காந்துருக்குறேன். Chennai. Oh thank you thank you thank you. இந்த பேர் என்னது? முரு முருகேந்திரனா? முரளி முரளிதரன். குருட்டு வாக்கில் மறுபடியும் அது கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. முரளிதரன் ஹாய் தங்கம். எங்கள் பொண்ணு சென்னையில் தான்ப்பா இருக்கிறா. சென்னையில் எந்த ஏரியா தங்கம் நீங்கள்? புதுசாக வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். வந்த கையோடு லைக் போடுங்க. இன்னைக்கு உங்களுடைய முகத்தில் லைக் எப்படி விழுகுதுன்னு பார்க்கலாம். எந்த ஏரியாவில் இருக்கீங்க? சைதாப்பேட். Okay okay, Saidapet. எங்கள் பொண்ணு வந்து பள்ளிக்கரணையில் இருக்காங்க. பள்ளிக்கரணை. ஃபஸ்ட்டு தாம்பரத்தில் இருந்தோம், இப்போ பள்ளிக்கரணையில் இருக்கா. நான் அங்கே இல்லை, ஃபஸ்ட்டு நான் கூட இருந்தேன். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்க இருக்காங்க. நந்தினி நந்தினி ஹாய். வாடா தங்கம் வாடா தங்கம். நீ காலையில் போட்டப்ப நான் பார்க்காம விட்டுட்டப்ப, அதுக்கப்புறம் பார்த்தா நீ இல்லை போயிட்ட. ஹாய் முரளிதரன், நலமா? நல்லா இருக்கேன் தங்கம், நல்லா இருக்கேன் தங்கம் கண்ணுக்குட்டி. நான் இப்படி தான்ப்பா எல்லாத்தையும் பேசுவேன். வயசு மூத்திருக்கீங்களா கம்மியாக இருக்கீங்களா? என்னை விட அலசாரத்தே இருப்பீங்க எல்லாரும். என்னுடைய பசங்க பசங்களா தம்பியாக நினச்சி நான் பேசுகிறேன். நான் கண்ணு தங்கம் அது என்னமோ அப்படி பழகி போச்சு. வாங்க வாங்க, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இல்லை வேலைக்கு போகிறீங்களா? சென்னை வந்தால் சொல்கிறேன் நான், சரியா? எங்கள் பொண்ணு வீட்டுக்கு வருவேன். வந்தால் அடுத்த மாதம் எட்டாம் தேதி வந்தால் வருவேன். அம்மா என்னுடைய பேரனுடைய பிறந்தநாள் வருது, அதுக்கு வருவேன். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? பிஸ்னஸ் பண்ணுறேன். ஓகே ஓகே தங்கம். உங்கள் பிஸ்னஸ் நல்ல முறையாக நல்ல என்ன சொல்கிறது, வாழ்த்துறதுக்கு வாய் வரலையா? நல்லா நடக்கணும்னு மனசார வேண்டிக்கிறேன். நீங்களும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருங்க. எல்லா வல்ல இறைவனையும் உங்களுக்கு நல்ல நல்ல லைஃப்பை கொடுக்கணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். சரிங்களா?
கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த மெசேஜ் போடும்போதே சில பேர் இதாக போடுவாங்க, நீங்கள் போடுறது பரவாயில்ல, நல்லா நடக்கும். என்ன பிஸ்னஸ் தெரிஞ்சுக்கலாமா? நான் அங்கே வர்றேன் உங்கள் வீட்டுக்கு. அங்கே பிஸ்னஸ்ஸு பண்ணுற ஏ ஏரியா சொன்னீங்கன்னா அங்கே வருவேன். அடுத்த மாதம் அஞ்சாந்தேதி வருவேன். அங்கே அஞ்சாந்தேதி வந்துட்டு பத்தாந்தேதி வரைக்கும் அங்கே இருப்பேன். இல்லைன்னா அதிக நாள் கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. கண்டிப்பாக நான் வருவேன். சாப்பிட்டீங்களா அம்மா? சாப்பிட்டாச்சாம்மா? சாப்பிட்டேன்டா கண்ணா, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர் இது வச்சுருக்கீங்களா? Okay okay. அந்த இதை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? சரி சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல. ஆய் தங்க குட்டிகளா, வாங்கடா வாங்கடா வாங்கடா. நான் சாப்பிட்டேன்டா. இன்னைக்கு தோசையும் வெள்ளைப்பூண்டு சட்னியும் பண்ண பண்ணேன்டா. சாஃப்ட்வேர்னா நான் வந்து எங்கே போய் பார்க்கட்டு? நான் ஏதாவது வேறு ஏதாவது பிஸ்னஸ்ன்னு நினச்சேன். சரி பரவாயில்ல, நல்ல பிஸ்னஸ் தானே. சரி தங்கம் சரி தங்கம். அம்மா அப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களா வீட்டில்? கல்யாணம் ஆயிடுச்சா? அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க. நான் ஒன்றே ஒன்று அடிக்கடி கூப்பிட்ற வார்த்தை இதுதான் கூவிக்கிட்டே இருக்கிறேன். அவங்கள கண் கலங்க விடக்கூடாது. கண் கலங்க வச்சா நமக்கு தான் ரொம்ப நஷ்டம் வரும். ஏன்னா நம்ம நான் நானே பார்த்துருக்குறேன், என்னுடைய லைஃப்பில் நானே பார்த்துருக்குறேன். எங்கள் வீட்லேயே அது சரியா அந்த மாதிரிலாம் இல்லாமல் நான்லாம் அப்பா அம்மா நல்லா பார்த்துக்கிட்டேன். ஏதோ பிரச்சனை இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்குது வாழ்க்கை, அவ்வளோதான். ரொம்ப சந்தோஷம். முரளிதரன், முகமது ஹாய் தங்கம். ஐயோ மறுபடியும் படிக்கலன்னு சொல்லிடுவார் இவரு. அந்த ப்ளூ கலர்லேயே வரங்காட்டி தெரியாமல் போச்சு. முகமது முகமது அது தப்பு தப்பாக தான் படிப்பினாட்டிருக்குது பேர். இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்கப்பா. என்னன்னா நான் பார்க்கலன்னு சொல்லி கோவம் வந்துடுது. நான் கூட்டு வாக்கில் எங்கேயோ யோசிச்சுட்டு இருப்பேன், அது வாட்டில் மறந்துட்டு போயிடுது தங்கம். சரி, எல்லோரும் வந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. என்னுடைய சேனலை மதிச்சு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். கண்டிப்பாக இதே சப்போர்ட் கொடுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உளர்றேன், சரிங்களா? ஏதோ வீடியோவும் அது இது போட்டுக்கிட்டு உளறிக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க அப்பா. ஏன்னா ஒரு ஒருத்தர் எல்லாரும் ஒரே நேரத்தில் வந்து பார்க்க முடியாது. ஒரு ஒருத்தருக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்கும், ஒரு வேலை வேலை விஷயமா போவாங்க, இல்லை வண்டியில் போய்கிட்டு இருப்பாங்க. அந்த அந்த டயத்தில் ஃபோன் எடுத்து நம்ம லைவ் போட்டது ஆ அவங்க வரலையே இன்னைக்கு அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு டயத்தில் வருவீங்க. ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் இந்த இந்த அறுபது வயசு ஆகுது எனக்கு. அறுபது முடிஞ்சு அறுபத்தொன்று நடக்குது. இந்த வயசில் நான் ஏன் இப்படி எடுத்து இதை போட்டு பேசி பண்ணணும் அப்படின்னா, ஒன்றும் நான் தனிமையில் இருக்கிறேன். தனிமையில் இருக்கும்போது ரொம்ப மன உளைச்சல் ஆகுது. அதுக்கு ரொம்ப நாள் ஆறு ஏழு வருஷமாக சைக்காலஜி டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கிறேன். எது எடுத்தாலும் செட் ஆகலை. சரி நம்ம யூடியூப்பை ரன் பண்ணுவோம் அப்படின்னு யூடியூப்புக்குள்ளே இறங்குனேன். அது அப்படியே போய்கிட்டு இருக்குது. இந்த இப்போ நீங்கள் நாலு பேர் வர்றீங்களா, பேசுகிறீங்களா, எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அந்த டைம் போனது தெரியாமல் போயிடும் எனக்கு. இந்த ஒரு காரணத்துக்காக ஒன்றும். ரெண்டாவது வந்து ஏதோ அதில் பத்தஞ்சு அமௌண்ட் வருங்கிறாங்க, இன்னும் எனக்கு வரல. வந்ததுன்னா எனக்கு நான் வாங்குகிற மாத்திரை செலவுக்கு அது வரும்ல. அதனால ஏன்னா நான் தனியாக இருக்கிறேன், யார் சப்போர்ட்டும் இல்லை, அதனால சொல்கிறேன். பொண்ணு அனுப்பிச்சிருப்பா காசு, அது பிரச்சனை இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் சப்போர்ட் இல்லை. சரி, இன்னும் ஆறு பேருக்கு ஒருத்தராவது லைக் போட்டிங்களா? தங்க குட்டிகளா ரெண்டு பேரும் லைக் போடுங்கப்பா. அந்த லைக்கில் தான்ப்பா விஷயமே இருக்குது. லைக் போட்டால் மட்டும்தான் ஒரு நாலு பேர்த்துக்கு எடுத்துக்கொண்டு காட்டும். அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. என்ன பண்ணுறது விடுங்க. ஆ பார்த்துக்கலாம். என்ன பண்ணுறது? சென்னையில் மழை பெய்யுதா இல்லையா சொல்லுங்கள். மழை பெய்யுதா? சூப்பர். எல்லாம் தெரிச்சு ஓடிட்டாங்க. விட்டா ஓடியே போயிடுவாங்களாட்டுருக்கு இப்போவே. குதிரை வண்டியிலலாம் போகாதீங்க, கம்முட்டுருங்க. நான் நான் ஆம்னி பஸ் வச்சு தாட்டி விட்றேன். ஆமாம், குதிரை வண்டியெலாம் போகல, தொப்புக்குன்னு தள்ளி விட்டு போயிடும். நான் மூணு பேர் இருக்கீங்களே கண்ணா, யாராட்டா தங்க குட்டிகளா? ஷார்ட் வீடியோ பாருங்கள், இப்போவே போய் பாருங்கள். சில காமெடியும் பண்ணி போட்டிருப்பேன். என்னுடைய கரகம் நான் இருக்கிற இதில் ஏஜில் நான் ரெண்டாவது தான் படிச்சிருக்கிறேன். படிப்பும் இல்லை. அறுபத்தொரு வயசு ஆகுது. டான்ஸாக கீன்ஸாக எதுவும் பழகலை. ஆனால் ஒரு ரெண்டு மூணு டான்ஸ் அதில் டான்ஸ்னால் ஒரு மூமெண்ட் பண்ணியிருக்கிறேன். அது பாருங்கள், நல்லா இருந்தால் அதிலே கமெண்ட் போட்டு போங்க. நல்லா இல்லைன்னா கழுவி காரி துப்பிட்டு போங்க, பரவாயில்ல. அதை ஏற்றுக்கிற மனசு எனக்கு இருக்குது. அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. என்னமோ நமக்கு தெரிஞ்சு நம்ம பண்ணி உளறி வச்சு போகலாம். நம்ம போய் சேர்ந்துட்டாலும் இந்த சேனல் ஓடிக்கிட்டே இருக்கும்ல. அந்த ஒரு காரணம் ஓடுதுடா கண்ணா. ஏன் நிறுத்தி விட்டாய்? கமாண்டெல்லாம் நிறுத்திட்டீங்க. இது வரமாட்டேங்குது. எது இருக்குது தங்க குட்டிகளா? சென்னையில் மழை பெய்யுதாப்பா? எங்கள் பொண்ணை கேட்கலன்னா ஃபோன் பண்ணல அவளுக்கு. கம்பெனி சாஃப்ட்வேர் சூப்பர் கம்பெனி வச்சுருக்கீங்க, பரவாயில்ல. இந்த கை கால் உடம்பு வலி இப்படி வலிக்குது. என்னையும் அந்த கம்பெனியில் சேர்த்துக்குங்க. நான் படிக்காட்டியும் பரவாயில்ல. கம்ப்யூட்டர் இப்படி தட்டிக்கிட்டே இருப்பேன். பாட்டெல்லாம் போட்டு கேட்கறது தெரியும், அது வேணால் கேட்டுட்டு உட்காந்துக்கிறேன். ம் கிளம்பிட்டீங்களா? யாருமே இல்லையா லைக் போடுறதுக்கு? என்னடா சொன்ன, நீ என்னடா பண்ற? அந்த டவர் தூக்கி இந்த பக்கம் திருப்பி கட்டுன்னு சொன்னேன். நீ திருப்பி கட்டாதனால எல்லாம் அந்த பக்கம் சாஞ்சு ஓடிடுறாங்க. நம்ம நம்ம மொபைலு நம்ம சேனலு தெரிய மாட்டேங்குதாம்மா. நீ மறைக்காம நல்லா மேலே போய் இழுத்து கட்டிட்டு வா போ. நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று செஞ்சிடுறாங்க. பாருங்க, பாதி கம்மாண்டோடு நின்று போச்சு. நான் என்ன பண்ணிட்டு என்ன படிக்கிட்டு? ஆள்கார் போட்டு வச்சிருக்கிறேங்க இதெல்லாம் கண்காணிக்கிறதுக்கு, யூடியூப் கண்காணிக்கிறதுக்கு. ஆள் அதிகமாக யாரும் வரலைன்னா போய் வீட்டை சுற்றி நிறையா இது இது நட்டு வச்சுட்டு சொல்கிறேன். ஐயோ அது என்னமோ சொல்லுவாங்களே, டவர் டவரு. வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஒரு டவரு அப்படி சுற்றி வச்சு விட்ருக்குறோம். அப்போவுமே இழுக்க மாட்டேங்குதுங்க. என்ன சொல்லட்டு நான்? ஏதோ எனக்கு தெரிஞ்சது ரெண்டு உளறிக்கிட்டு உட்காந்துருப்பணுங்க. ஆமாம், நீங்கள் அதெல்லாம் தப்பு தப்பாக நினச்சிக்காதீங்கோ. போதுமென்ற மனமே பெரிய சொத்து. ஆமாங்கோ, போதும் என்று சொல்லி பாருங்கள், உங்களுக்கு நிறைவோடு நிறைவாக அளந்துக்கிட்டே இருப்பார் கடவுள். எனக்கு போதும் கடவுளே, நீ செஞ்சதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு மனசார வேண்டி சொல்லி பாருங்க. கடவுள் இன்னும் அள்ளி கொடுப்பார். பார்க்கலாம் இவன் என்னதான் செய்கிறா அப்படின்ட்டு. அப்போ என்ன பண்ணுறோம் நம்ம? வயிற்று பசியோடு இருக்கிறவங்க, ரோட்டில் போகிறவங்க, பாட்டி ப ரோட்டில் எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் சாப்பாடு வாங்கி கொடுத்து தண்ணியும் கூட வாங்கி கொடுத்துருங்க. ஒரு வேளை சாப்பாடு ஒருத்தருக்காவது வாங்கி கொடுங்க, ரொம்ப புண்ணியம் கிடைக்கும். அதை விட வேறு புண்ணியம் எதுவுமே இல்லை. அந்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி நான் அதை தான் பண்ண போகிறேன். இன்றைக்கி திங்கக்கிழமையாச்சா, இன்றைக்கி அதை தான் பண்ண போகிறேன். இல்லைன்னா மாட்டுக்காவது தயிர் சாப்பாடு கொஞ்சம் செஞ்சு கொடுத்துட்டு வருவேன். அப்படி இல்லை அப்படிங்கிறபோது ஏதோ நாலு பேர்த்துக்கு புளிசாதம் புளிச்சாதம் அந்த மாதிரி பண்ணலாமான்ற ஐடியா பண்ணியிருக்கிறேன். ஏன்னா எப்போவுமே இந்த மாதிரி கொடுக்காம கொடுக்காம ரொம்ப ப்ராப்ளமாக போயிட்டுருக்குது. டே தங்க குட்டிகளா லைக் போட மாட்டீங்களாப்பா, ப்ளீஸ்டா. யாருமே லைக் போட மாட்டேங்கிறாங்கப்பா, எல்லாம் ஓடிடுறாங்கம்மா. ம் நீங்கள் லைக் போடுறீங்களா? வளர வளர்னு வளர்றேன், யாருமே எனக்கு ஒரு பத்து பைசா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வளர்னா போதும், ஒரு லைக் கூட போட மாட்டேங்கிறாங்களே. என்ன பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு சொல்லுங்க சொல்லுங்க. அல்லிபூவை கிள்ளி பார்க்க நான் அல்லவோ. பாட்டு பாட்டு தெரிஞ்ச நம்ம எங்கே கிடக்குறோம்? ஆ இளையராஜா கிட்ட போய் உட்காந்துக்க மாட்டோம். அதுதான் சார்ஜ் ஏறிடுச்சுங்களாம்மா. அவர் சொல்லிட்டார், சார்ஜ் ஏறிடுச்சு எடுத்துக்கோன்னு சொல்லி மெசேஜ் வந்துடுச்சு. எடுத்துட்டேன். சார்ஜ் போட்டுக்கிட்டே பேசணுங்க.
வீரபாண்டியன் வாங்க, வணக்கம். வீரபாண்டியன், நீயாவது லைக் போடு தங்கம். எல்லாரும் வந்து பேசிட்டு லைக் போடாம ஓடிட்டாங்க தங்கக்குட்டி. வாடா செல்லம், வாடா செல்லம். தூங்கலையாப்பா? நைட் டியூட்டியா பகல் டியூட்டியா? வேலையில் இருக்கீங்களா? இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் தோசையை சாப்பிட்டேன். தோசை வெள்ளை பூண்டு சட்னி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஏன் வெள்ளை பூண்டு சட்னி சாப்பிட்டேன் அப்படின்னா, சுகரை கண்ட்ரோல் படுத்தும், கொலஸ்ட்ராலை குறைக்கும். அதனால் என் தங்கக்குட்டி லைக் போட்டுருச்சு. அது மாதிரி எல்லோரும் லைக் பார்த்தீங்களா? ஓடியோ போயிட்டாங்களா உங்களை கண்டு பயந்து. என்னடா கொடுமை பண்ணுறீங்க டேய், மகா பெரிய நடிப்புலாம் நடிக்கிறீங்கப்பா. வந்தீங்க, பேசுனீங்க, ஆ ஒரே ஓட்டமாக ஓடி போயிடுறாங்கப்பா. புல்லட்டில் வர்றப்ப நடந்து சைக்கிளில் தான் வர்றாங்க, போகிறப்ப புல்லட்டில் ஓடி போயிடுறாங்க. ம் இப்போல்லாம் புதுசு புதுசாக தயாரிச்சிட்டாங்க வண்டிங்க. அதனால அது எந்த வண்டி ஃபாஸ்ட்டாக போகுது, எந்த வண்டின்னு தெரில. நைட் டியூட்டி அப்படியே தங்கம். இப்போ பகலெல்லாம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ரொம்ப கஷ்டமான ஒர்க்கு தானே. என்ன பண்ணுறதா தங்கக்குட்டி, வயிற்ற கொடுத்துட்டாரு, ஃபேமிலி கொடுத்துட்டாரு, நம்ம பண்ணித்தான் ஆகணும். அது கல்யாணம் ஆயிடுச்சு தங்கம் வீரபாண்டியன். அன்னைக்கு என்னமோ கேட்டிருப்பேன், மறந்துட்டேன் தங்கம், தப்பாக நினச்சிக்காத. நம்பருக்கு இது கொடுத்துருக்குறேன்னா கொடுக்கலையா? ஏதோ கூட்டு வாக்கில் வளருவேன். எல்லாம் அந்த பாட்டி மன்னிச்சு சகிச்சுக்கணும் நீங்கள், சரியா? என்ன பண்ணுறது, வயசான பாட்டி ஒரு பாட்டி வந்து ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா நம்ம தான் கொஞ்சம் ப இதாக போய்க்கணும். என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. நல்ல தங்கமான பையனாக இருக்கீங்க, நல்ல பையன், பரவாயில்ல. ஏதோ என்னுடைய லைவ் போட்டதில் அங்கே உணர்ந்து விட்ருக்குது பாருங்க. யூடியூப் எங்கெங்கெல்லாம் தூக்கி கொண்டு விடுது. என்ன தில்லாலங்கடி வேலை பண்ணுது. ம் எனக்கு அங்கேருந்து வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்றீங்களா? இதாக இருந்தா அந்த நல்ல ஒரு லொக்கேஷன் அந்த மாதிரி இருந்தா நான் காலையிலேருந்து கேட்குறேன். இன்னொரு தம்பி கேட்டேன், சரி அனுப்பிச்சி விட்றக்கா அப்படின்னா. அப்படி நீங்கள் அனுப்பிச்சி விட்றீங்களா? வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதில் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா கொஞ்சம் போட்டால் பிக்கப் ஆகும்ல சேனலு. லாங் வீடியோ எடுத்து அதை பற்றி என்னென்ன பிளேஸ் அப்படின்னு அங்கேயே பேசி கொடுத்துட்டிங்கன்னா நான் போட்டுக்குவேன் கொஞ்சம். என்னைக்கு லீவு கிடைக்கும் தம்பி உங்களுக்கு? அங்கே வாரத்துக்கு லீவு கொடுப்பாங்களே. இப்போ இங்கே வந்து சனி ஞாயிறு கொடுக்குறாங்க ரெண்டு நாள் நம்ம த இந்தியாவில். அங்கே எப்படி கொடுக்குறாங்க நீங்கள் பார்க்குற வேலைகள்?
அனுப்புகிறேன். நம்பர் இருக்குதா தங்கம்? சொல்லிட்டா. வாட்ஸ்அப் நம்பர் வேறு. நான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு நம்பர் சொல்கிறேன். இருந்து உங்கள்கிட்ட இருக்குதா நம்ம இல்லை இருந்துன்னா மிஸ்ட் கால் கொடுங்க. அது அப்புறம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதில் ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னா பிடிச்சி எனக்கு லாங் வீடியோ ஒரு நாலரை நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஓடுற மாதிரி பார்த்து எடுத்து கொடுங்க. பார்க்கலாம், நானும் பார்த்துக்குவேன்ல அந்த ஊரில் எப்படி இருக்குதா அப்படின்ட்டு. ஆ தண்ணியே இருக்காதுன்னு சொன்னார் ஒரு ஊரில் அவர். கடல் தண்ணி தான் இது பண்ணி சுத்தம் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னாரு. அந்த மாதிரிலாம் கஷ்டமாக இருக்குதாம்மா. இது ரொம்ப கஷ்டம். தண்ணி நம்ம ஊர்லலாம் தண்ணி மாங்கு மாங்குன்னு செலவு பண்ணுவோம். நம்பர் இருக்குதா கண்ணா? உங்கள் என்னுடைய நம்பர் இருக்கா? ஏதோ ஹெல்ப் கேட்டு கிடக்குறேன் பாரு. என்னென்னலாம் ஹெல்ப் பண்ணி போட்டால் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுமோ வீடியோ அப்படின்ட்டு. ஹாய் தங்கமே தங்கமே வாங்கோ வாங்கோ. என்னத்த பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு ஒன்றும் புரியாமல் கிடக்குது. அடிச்சு ஓடிட்டு இருக்குது இருக்குது. சரி வாங்க அப்படியே போய் அங்கிட்ட எங்கிட்ட அது நகாப்பழம் இருக்குதான்னு பார்த்துட்டு வர்றேன். வீடு கூட்டுற அப்புறம் வந்து கூட்டணும். இப்போதைக்கு கூட்டல. நேத்தாங்க எடுத்து போட்டேன். இங்கே பார் வாட்ஸ்அப் நம்பர். நான் ஃபஸ்ட்டு ஒரு நம்பர் சொல்கிறேன், அதை நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு அதில் மிஸ்ட் கால் கொடுங்க. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். ஏன்னா அது கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சுன்னா இது இந்த நம்பராக இருந்தால் பிரச்சனை இல்லை. லைக் போட்டே நம்ம நன்றிடா தங்கம், நன்றிடா நன்றிடா. உங்கள் சேனல்ல ஏதாவது வர்றப்ப நான் நான் பண்ணிட்டு தான்டா வருவேன். எனக்கு ஏதாவது கண்ணுக்கு தட்டுப்பட்டுச்சுன்னா லைக் போட்டு கமெண்ட் கூட கொடுத்துட்டு வருவேன். ஒன்றும் இல்லை கொடுக்காம வந்துடுவேன். லைக் மட்டும் போடுவேன். இந்த பூனைக்குட்டி ஏன் தான் இப்படி பண்ணுதோ தெரியல. இங்கே பாருங்களேன், நேற்று எடுத்து பாருங்க, ஒரு ஒரு இத்தனோண்டு பூனைக்குட்டி இந்தா இது எல்லாம் இந்த தர்மாக்கோல் எதுக்கு வச்சுருக்கிறேன்னா, நம்ம ஊருக்கு போகிறப்ப எனக்கு எல்லாம் தேவைப்படும். ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் வந்தால் அந்த பாக்ஸு இதெல்லாம் இந்த ஒரு தூக்கி மேலே வச்சுருக்கிறேன். அங்கே இந்த இது மாதிரி பெட்டிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். பூரா எப்படி அந்த ஃப்ரிட்ஜிலேருந்து மேலே தூக்கி ஒரு விடுத்த நாட்டு விடுத்த குட்டி இருக்குது, அது என்ன அட்டூழியம் பண்ணுதுங்க. தூக்கி எல்லாம் கீழே போட்டு வச்சிருது. இந்த இங்கேருந்து ஒரு பெட்டி எடுத்து போட்டு அடுக்கி வச்சுருக்கிறேன். அக்கப்போர் பண்ணுது. நேற்று எல்லாம் க்ளீனாக தொடச்சி கூட்டி நல்லா மாப் போட்டு தொடச்சேன், திரும்பவும் கொட்டி வச்சிருக்குது. பார்த்தே நம்ம என்னடா பண்ணுறது? ஆ நம்ம நம்ம தலையெழுத்து நம்ம கரகம் அப்படின்னு மாதிரி இருக்குடா அது. இருடா அப்படியே வந்துடுறேன் நான். போய் நகாப்பழம் இருக்குதான்னு பாட்டு வரணும் ஃபஸ்ட்டு. சிமிக்கி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? தம்பி இருக்கீங்களா? நம்பர் சொல்கிறேன், நம்பர் சொல்லிக்கிட்டே வாங்க. அப்படியே லைவ்லேயே போய் நகாப்பழம் இருக்குதான்னு பார்த்துட்டு வரலாம். அது ரப்பர் பேண்ட் இல்லாமல் போயிடுச்சுடா, ரப்பர் பேண்ட் வாங்கணும். கருங்குவளை அரிசி, ஆமாம் அது பண்ணணும். எயிட் டபுள் சிக்ஸ் என்னம்மா பா double seven four double five four nine. இன்னொருக்கும் சொல்லிட்டா eight double six double seven four double five four nine. இந்த இதுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் பண்ண சொல்லுங்கள். என்னென்னமோ ஆகுது. ம் பாருங்க, பூனை குட்டிக்கு விளையாடுற குட்டி குட்டி பாலாக வாங்கி வந்து வச்சுருக்கேன் நான். இதெல்லாம் ஃபஸ்ட்டு பூனை குட்டி இருந்ததில்ல அதுக்கு.
எந்த டேப்லெட் நைட்டில் போடுறது, எந்த டேப்லெட் காலையில் போடுறது கூட தெரியாமல் மண்டை பிச்சுக்கிட்டு தொலாக்கிட்டு இருக்கிறேன்னா பாருங்க. அத்தனை டேப்லெட் கிடக்குது. இந்த இதில் போ. தம்பி இருக்கீங்களா? என்னடா ஜிம்கி? ஏன் சாமி வெளியே போயிட்டு வரலாமா? ஆ என்னப்பா சரிடி தங்கம். ம் நம்ம ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வரலாமா? வா கண்ணா, பார்த்தீங்களா?